யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஜோதிடத்தின் மூலமாக பொருளாதாரத்தை ஈட்ட முடியுமா, அதாவது ஜோதிடத்தை வைத்து சம்பாதிக்க முடியுமா என்ற தலைப்பில் சில விஷயங்களை பார்ப்போம். அதாவது ஜோதிடத்தை வைத்து அனைவராலையும் பொருளாதாரத்தை ஈட்ட முடியாது. அது எப்படி என்றால், இன்றைக்கு காலகட்டத்தில் நிறைய ஜோதிடர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அனைவருமே இந்த ஜோதிடத்தை வைத்து பணத்தை சம்பாதிக்கிறார்களா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். அதுல குறிப்பிட்ட சில ஜோதிடர்கள் பணத்தை லட்சக்கணக்கிலோ அல்லது கோடிக்கணக்கிலோ சம்பாதிக்கிறாங்க. அது அவங்களுடைய ஜாதக அமைப்பு என்று சொல்லலாம். நிறைய ஜோதிடர்கள் மரத்தடியில இருந்து கூட சொல்றாங்க. மரத்தடியில ஒரு 4-5 பேப்பர் வச்சுக்கிட்டு ஒரு போனை வச்சுக்கிட்டு ஜோதிடர் சொல்றாங்க. அதே போல இன்னும் சில ஜோதிடர்கள் டூ வீலர்ல அப்படியே போவாங்க. ஏதாவது ஒரு ஊர்ல பார்த்து உட்காந்து ஜோதிடம் பார்க்குற இருக்கணும் இருக்காங்க. மேலும் ஆபீஸு போட்டு ஆபீஸுக்கே கஸ்டமர்களை வர வைத்து ஜோதிடம் பார்க்கக்கூடியவர்களும் இருக்கத்தான் செய்கிறார். ஆனால் அனைவராலுமே பணத்தை ஜோதிடத்தை வைத்து ஈட்ட முடியுமான்னா கடினமே. ஆகையால ஒரு சில ஜோதிடர்கள் ஜோதிடத்தை முழுமையாக நம்பி குடும்பத்தை நடத்தக்கூடியவர்களும் இருக்கத்தான் செய்கிறார். அவர்கள் என்ன பண்ணுவார்கள், வருமானம் வந்தாதான் அந்த வருமானத்தை வைத்து குடும்பத்தை நடத்த முடியும், இல்லைன்னா நடத்த முடியாது. அதுல ரொம்ப கஷ்டப்படுறவங்க, ஒரு கிளைண்ட் வந்துட்டாரு அப்படின்னா அந்த கிளைண்ட்டுக்கு ஜாதகம் சொல்லுவாங்க. ஜாதகம் சொல்லிட்டு தட்சிணை வாங்குவாங்க. தட்சிணை வாங்கிட்டு அதுல ஏதாவது பரிகாரம் இருக்கிறதா என்று அந்த பரிகாரத்தை சொல்லுவார்கள். அந்த பரிகாரத்தை சொல்லும் போது அவர்களும் செய்யக்கூடியவர்களும் இருப்பார்கள், அல்லது மற்றவர்களிடம் அந்த பரிகாரத்தை போய் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடியவரும் இருக்கிறார்கள். இப்படி இந்த காசு பணத்துக்காக அவர்களுடைய நிலைமைக்கு தக்கவாறு ஜோதிடத்தை வளைத்து சொல்லக்கூடியவர்களும் பரிகாரங்கள் சொல்லக்கூடியவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள், இல்லைங்களா? ஏன்னா இது தவறு என்று சொல்ல முடியாது. ஏன்னா அவர்களுடைய சூழல் அந்த மாதிரி இருக்கிறது. இப்ப இந்த ஜோதிடர்கள் கோடிக்கணக்கிலும் சம்பாதிக்கிறாங்க. சாஃப்ட்வேரு, கிளாஸ் நடத்துறது, இது போல விஷயங்களும் கோடி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஆனா இன்றைக்கு காலகட்டத்தில் இந்த ஜோதிடத்துறை என்பது சற்று குறைந்துதான் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஏன்னா முன்ன மாதிரி இப்ப கிளாஸ் எல்லாம் யாரும் நடத்துற மாதிரி தெரியல. நடத்துறாலும் அதுல மிக குறைவான மாணவர்களே இடம்பெறுகிறார்கள், இல்லைங்களா? மேலும் ஃப்ரீ கிளாஸ், இலவசம் இலவசம்னு சொல்லி நடத்தக்கூடியவங்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதே போல இன்னும் சில ஜோதிடர்கள் அடிப்படை ஜோதிடம் என்பது இலவசம், உயர்நிலை தட்சணை கொடுத்து கத்துக்குவாங்க இப்படியும் சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இது இந்த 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 விஷயத்தை ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அப்பயாவது ஜோதிடம் படிப்பார்கள் என்ற காரணத்துக்காக சில விஷயங்களை இலவசமாக கொடுப்பது, சில விஷயங்களை தட்சணை பெற்றுக்கொண்டு கொடுப்பது, இது போலெல்லாம் நாட்டில் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் இது எதுலையுமே வந்து முழுமையாக மாணவர்கள் இணைந்து படிப்பது இந்த காலகட்டத்தில் மிக குறைவு இல்லைங்களா? அப்ப இந்த வகையில் இருக்கும்போது அனைவராலையும் பொருளாதாரத்தை ஜோதிட ரீதியாக ஈட்ட முடியுமா என்பது பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். அனைவராலும் முடியாது அது. மேலும் ஒரு சிலருக்கே சாத்தியப்படும். அதுவும் இந்த ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்கிறதோ அதுக்கு தக்கவாறு தான் அந்த வருமானம் அவர்களுக்கு வரும் இல்லைங்களா? இப்ப உதாரணத்துக்கு என்னுடைய ஜாதகத்தை பார்ப்போம். அதாவது ஜோதிடம் என்பது ஐந்தாம் பாவம் இல்லைங்களா? இந்த ஐந்தாம் பாவம் என்ன சொல்கிறது? ஐந்தாம் பாவத்துக்கு உபநட்சத்திரமாக சுக்கிரன் 1, 3, 5, 7, 9 என்ற பாவங்களுக்கு வந்து விடுகிறார். நின்ற நட்சத்திரம் சனி 9, 11க்கு வருகிறார். நின்ற உபநட்சத்திரம் கேது 11ஆம் இடத்துக்கு வந்து விடுகிறார். ஆக மொத்தத்துல இந்த ஐந்தாம் அதிபதி உபநட்சத்திரம் நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக தொடர்பு கொண்ட பாவங்கள் ஒற்றைப்படை பாவங்கள் அனைத்துமே வந்து விட்டது. அப்ப ஐந்தாம் பாவம் மிகவும் சிறப்பான முறையில் இருக்கிறது. குல தெய்வத்தின் அனுகிரகத்துடன் ஜோதிடத்தை சொல்லக்கூடியவராக இருப்பார். மேலும் இவருக்கு இயற்கையாகவே ஜோதிடம் வரும் என்று சொல்லலாம். சும்மா ஒரு ஜோதிட புக்கு இப்படி பற்றி பார்த்தார், ஒரு நாள் ரெண்டு நாள் பார்த்தார்னா ஜோதிடம் வந்துடும். உண்மைதான் இது. எனக்கு குருமார்கள் என்பது ஒரு 2-3 பேர் தான் இருப்பாங்களே தவிர அதிகம் பேர் இல்லை. எனக்கு பாரம்பரியத்தில் குருநாதர்களே இல்லை. மேலும் பாரம்பரியத்தில் 28 வருஷம் ஜோதிடம் பார்த்தாலும் நான் அவர்களே ஐந்தாம் பாவம் மிக சிறப்பாகவே இருக்கிறது இல்லைங்களா? அடுத்தபடியா புதனை பார்ப்போம். இந்த புதன் காரகன், ஜோதிடத்திற்கு புதன் தான் காரகன் இல்லையா? இந்த புதன் 2, 12ஆம் பாவத்துக்கு புதன் வரார். நின்ற நட்சத்திரம் சூரியன் 1, 5, 9க்கு வராரு. உபநட்சத்திரம் சுக்கிரன் 1, 3, 5, 7, 9க்கு வந்துடுறாரு. ஆக புதன் என்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக ஒற்றைப்படை பாவத்தில் 1, 3, 5, 7, 9 வந்துடுறாரு. இந்த ரெண்டாம் பாவத்தை கெடுக்கிறதுக்கு ஒன்னாம் பாவம் வந்துருச்சா? ஒன்னாம் பாவம் எந்த பாவத்தையும் கெடுக்காது, இருப்பினும் அந்த ஒன்னாம் பாவம் வந்து விட்டது. மேலும் 12ஆம் பாவத்தை கெடுக்கிறதுக்கு மூன்றாம் பாவமும் வந்து விட்டது இல்லையா? ஆக மொத்தத்துல அந்த புதன் ஒற்றைப்படை பாவங்களுக்கு சிறப்பை செய்கின்ற வகையிலே வந்து விடுகிறார். அப்ப ஜோதிடம் என்பது இவருக்கு இயற்கையாக வரும் என்று சொல்லலாம் இல்லையா? மேலும் இந்த மூன்றாம் இடம் பாருங்க. மூன்றாம் இடத்துக்கு உபநட்சத்திரம் சுக்கிரமே வரார்.
அந்த சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக மொத்தம் இருக்கின்ற ஒற்றைப்படை பாவங்கள் அனைத்துக்குமே வந்துடுறாரு. அப்ப மூன்றாம் இடம் மிக சிறப்பாக இருக்கிறது. அதாவது விளம்பரப்படுத்தணுன்ற அவசியம் இல்லை, வர்ற வாடிக்கையாளரே விளம்பரம் பண்ணக்கூடிய வகையிலே இந்த ஜாதக அமைப்பு இருக்கு இல்லையா? கஸ்டமர் என்பது ஏழாம் பாவம். ஏழாம் பாவத்துக்கு உபநட்சத்திரம் சுக்கிரனே வர்றார். இந்த சுக்கிரன் ஒற்றைப்படை பாவத்துக்கே வந்துடுறாரு இல்லையா? 1 3 5 7 9. நின்ற நட்சத்திரம் சனி, நின்ற உபநட்சத்திரம் கேது. ஆக மொத்தத்துல சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக இருக்கின்ற ஒற்றைப்படை பாவங்கள் அனைத்துமே வந்துடுறாரு. அப்ப இவர்கிட்ட அதிகமாலாம் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி தான் கேட்பாங்க தவிர அதிகமா கேள்வி கேட்க மாட்டாங்க. அந்த வகையில இந்த ஜாதக அமைப்பு இருக்கு இல்லையா? இந்த வகையில மூணாம் இடம் லக்னமும் ஒற்றைப்படை பாவங்களே அமைஞ்சிருக்கு. ஆக 1 3 5 7 9ஆம் இடமும் ஒற்றைப்படை பாவங்கள் நிறைந்த பாவங்கள், ஒற்றைப்படை பாவங்கள் சிறப்பான பாவமா இருக்குது. அப்ப முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், கடவுள் அனுகிரகம்னா இந்த ஜாதகம் இருக்கு இல்லையா? அப்ப ஜோதிடம் என்பது மிக எளிமையாக இயற்கை, அதாவது இந்த பிரபஞ்சம் இவருக்கு எளிமையாக வழங்குகிறது என்று சொல்லலாம். ஒற்றைப்படை பாவங்கள் ஃபுல்லாமே இயற்கை சார்ந்த விஷயங்கள் இல்லையா? அப்ப ஒன்பதாம் இடம் மிக சிறப்பாக இருக்கிறது. ஆக மொத்தத்தில் ஜோதிடம் என்பது சிறப்பான முறையிலே இவர் சொல்லுவார் என்று சொல்லலாம். ஆனால் பொருளாதார ரீதியாக பெருசா இவரால் ஒன்றும் பண்ண முடியாது. அது உண்மையே. அது இப்ப ரெண்டாம் பாவம் நல்லா தான் சார் இருக்கு. ரெண்டாம் பாவ உபநட்சத்திரம் குரு, பணத்துக்கு காரகன் குருவே வந்துடுறாரு. அங்க 2 4 8 12 வந்துடுறாரு சார். நின்ற நட்சத்திரம் சந்திரன் ஏழாம் பாவத்துக்கு வராரு. உபநட்சத்திரம் ராகு 6 10க்கு வராரு. ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டாம் பாவ அதிபதி குரு, ரெண்டாம் பாவம் உபநட்சத்திரம் அதிபதி குரு நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக 2 4 6 8 10 12ஆம் பாவத்துக்கு வந்துடுறார் சார். சிறப்பா இருக்கு சார். ரெண்டாம் பாவம் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஜோதிட ரீதியாக சம்பாதிக்கணும் சார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இங்க ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். குரு திசை குரு புத்தி நடந்தால் சிறப்பா இருக்கும் இல்லைங்களா? அதே போல சனி திசை சனி புத்தி இதெல்லாம் நடந்தா நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இப்ப நடக்கிறது ராகு திசை சனி புத்தி நடக்குது. ராகு திசை சனி புத்தி நடக்குது. இந்த ராகு நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக எல்லாமே ஒற்றைப்படை பாவங்களே வச்சுட்டு இருக்கு இல்லைங்களா? இந்த ராகு நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக 1 3 5 7 9 11 வச்சிருக்கு இல்லைங்களா? மேலும் சனி புத்தி நடக்குது இல்லையா? சனி இரட்டை படம், சனி நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக 2 4 8 12 வச்சிருக்கு. இப்ப ராகு ஒற்றைப்படை பாவங்கள் அனைத்துமே வச்சிருக்கு. சனி புத்திநாதன் வந்து சனி இரட்டைப்படை பாவங்கள் 2 4 8 12 வச்சிருக்கு. இது ராகுவிடம் சனி தோத்துவிடும். இப்ப 4க்கு 12ஆம் பாவமான 3ஆம் பாவம் வந்துருச்சா, 8க்கு பாவமான 3ஆம் பாவம் வந்துருச்சா? இந்த மாதிரி அந்த 2, 4, 8, 12 வீழ்த்தக்கூடிய வகையில் பாவங்களை ராகு வைத்துள்ளதால் பொருளாதார ரீதியா இந்த ஜாதகரால பெருசா ஒன்றும் சாதிக்க முடியாது. இப்படி இருக்கின்ற பொழுது இது போல அனைவராலும் ஜோதிடத்தின் வழியாக பொருளாதாரத்தை மீட்ட முடியுமான்னா கஷ்டமே. அவர் அவர்களுடைய ஜாதகத்துக்கு தக்கவாறு பிரபஞ்சம் படி அளக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும் இல்லைங்களா? 1ஆம் பாவமும் சிறப்பா இருக்கு, 3ஆம் பாவமும் சிறப்பா இருக்கு, 7ஆம் பாவமும் சிறப்பா இருக்கு, 5ஆம் பாவமும் சிறப்பா இருக்கு இல்லையா? 11ஆம் பாவமும் சிறப்பா இருக்கு. ஆனா 10ஆம் பாவம் சிறப்பில்லை. ஒரு துறையில பட்டம், பதவி, அந்தஸ்து, கௌரவம், புகழ் அடைய வேண்டும் என்றால் இந்த ஜோதிட துறையில எந்த ஒரு துறையா இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் 10ஆம் பாவம் மெயினாக இருக்க வேண்டும், சிறப்பாக இருக்க வேண்டும் இல்லையா? இந்த 10ஆம் பாவத்துக்கு உபநட்சத்திரம் ராகு வராரு இல்லையா? 6, 10க்கு வந்துடுறாரு. அந்த ராகு நின்ற நட்சத்திரம் சனி 9, 11க்கு வராரு. உபநட்சத்திரம் சுக்கிரனாக வந்துடுறாரு. ஆக மொத்தத்துல 10ஆம் பாவ உபநட்சத்திரம் ராகு நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக இருக்கின்ற ஒற்றைப்படை பாவங்கள் அனைத்துக்குமே வந்துவிட்டது. அப்புறம் எப்படி ஜோதிட ரீதியாக புகழ், அந்தஸ்து, கௌரவம், பட்டம், பதவி இதெல்லாம் பெற முடியும்? பெற முடியாது. ஆக இந்த ஜாதகத்துல இந்த மாதிரி இருக்கு. ஆனா நம்ம கிட்ட நிறைய மாணவர்கள் படிக்கிறார்கள், நிறைய மாணவர்கள் ஆன்லைன்ல படிக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் சொல்ற மாதிரி வருமானம் என்பது மிக மிக குறைவாக இருக்கிறது. இது ஒரு உதாரணத்துக்காக இந்த ஜாதகத்தை பதிவிட்டேன். நன்றி, வணக்கம்.